இந்த இரவு நேரத்தில் மிகவும் ஒரு அவசரமான விஷயத்திற்காகத்தான் உங்களை சந்திக்கிறேன். இன்று நள்ளிரவோ சிறிது நேரம் கழித்தோ அதிகாலையிலோ நானும் மாலதியும் சவுக்கு மீடியாவில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேரும் கைது செய்யப்படுவதற்கான சூழல் எழுந்துள்ளது. இன்று இரவு சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் திங்கட்கிழமை வரை தொடர்ந்து 4 நாட்கள் நீதிமன்றம் விடுமுறை என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அதன் காரணமாக பொங்கல் தினத்தன்று அதிகாலையில் என்னையும் மாலதியையும் எனது குழுவினரையும் கைது செய்வதற்காகவே இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நாங்கள் அறிகிறோம். இப்போது நாங்கள் படப்பிடிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த எடிட்டிங் சிஸ்டம், இந்த கேமராக்களையும் பறிமுதல் செய்து தேர்தல் வரையில் சவுக்கு மீடியா செயல்படக்கூடாது. ஏற்கனவே நேயர்களுக்கு தெரியும், நீதிமன்றம் உடல்நிலையை கருத்தில் கொண்டு வழங்கியிருந்த அந்த ஜாமீனை ரத்து செய்வதற்காக உயர்நீதிமன்றத்தில் சென்னை மாநகர காவல்துறை வழக்கு பதிவு செய்து அந்த மனு வரும் 19ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. இத்தகைய சூழலில் அந்த 4 நாட்கள் கூட நிகழ்ச்சி நடைபெறக்கூடாது. அதற்குள் சவுக்கு மீடியாவில் பணிபுரியக்கூடிய அத்தனை பேரையும் கைது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த எஃப்ஐஆரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் savukku shankar, malathi, நிதிஷ்குமார் மற்றும் சவுக்கு மீடியா குழுவினர் என்று எஃப்ஐஆர் அதில் போடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் கேமராமேன், எடிட்டர்லேருந்து அத்தனை பேரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதோட நோக்கம். நாங்கள் இது போன்ற பல்வேறு அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் வழக்குகளையும் தொடர்ந்து கடந்த 2 ஆண்டுகளாக சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். சிறை செல்வதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நள்ளிரவு நேரத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னும் 45 நாட்கள். இந்த 45 நாட்களுக்குள் எவ்வளவு கொடுமைகளை அரங்கேற்ற முடியுமோ அவ்வளவு கொடுமைகளை அரங்கேற்ற வேண்டும் என்று திராவிட மாடல் முதல்வரும் அவரது காவல்துறை அதிகாரிகளும் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கான உரிய பாடத்தை இந்த அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு, திமுக என்ற கட்சிக்கு, இந்த அதிகாரிகளுக்கு தேர்தலில் நீங்கள் புகட்டுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.